P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம அவ்வை பாட்டி காட்டிய நல்வழியோட இருபத்தி மூணாவது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொய் சாட்சி சொல்கிறவங்க, பொய்யா வழக்கு தொடுக்கிறவங்க, நடுநிலை குணத்திலிருந்து தவறி காசை வாங்கிட்டு தப்பான நீதியை தப்பான தீர்ப்பை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஆளுங்களுக்கெல்லாம் என்னென்ன மாதிரியான அழிவுகள் தானே வந்து சேரும் அப்படின்றத இந்த பாடல்ல நம்ம அவ்வை பாட்டி எடுத்து சொல்லி நம்மளை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அதாவது நாம் சாலையில் போகும்போது தான் ஒரு ஓரமாக போகணுமே தவிர நீதிமன்றத்துக்கு போயிட்டு ஒரு ஓரமாக ஓர வஞ்சனையாக நடந்துக்கலாமா? கூடவே கூடாதுங்க. அதாவது உங்கள் ஊரில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்கங்க, ஒஞ்சிரிச்சிட்டு நியாயம் பேசாதே அப்படிம்பாங்க. அதாவது நடுநிலையான குணத்திலிருந்து மாறி பொய் சாட்சி சொல்றது, தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே பொய்யா வழக்கு தொடுக்கிறது, காசை வாங்கிட்டு மனசாட்சியை கொன்னுட்டு நடுநிலையிலிருந்து தவறி தப்பான நீதியை தப்பான தீர்ப்பை சொல்றது, இந்த மாதிரியெல்லாம் செயல்களில் ஈடுபடுறவங்க வீட்லையெல்லாம் என்னென்ன மாதிரியான அழிவுகள் வந்து சேரும் தெரியுங்களா? அந்த வீட்டில் மனுஷங்க வாழவே முடியாதுங்களாமா. வேற யாரு தான் வாழ்வாங்க அப்படின்னா, பேய், பிசாசு, வேதாளம் மாதிரியானதெல்லாம் வந்து ஆஹா நாம் குடியிருக்கிறதுக்கு ஒரு நல்ல அருமையான இடம் கிடைச்சிருச்சே அப்படின்னு அதெல்லாம் வந்து வீட்டில் குடியிருந்துக்குமா. அதோட எதிர்மறையான எண்ணங்களை வளர்க்கறதும் எதிர்மறையான ஆற்றலை தந்துட்டே இருக்கக்கூடியதுமான வெள்ளருக்கு செடி, பாதாள மூலி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து முட்கள் நிறைந்த கள்ளி செடி ஒரு வகையானது. அந்த மாதிரியான எதிர்மறை ஆற்றலை தரக்கூடிய அந்த செடிகள் எல்லாம் அவங்க வீட்டில் அப்படியே தானாக முளைச்சி நல்லா வளருமா. நல்ல செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு தண்ணி ஊற்றி ஊற்றி எத்தனை பாங்கு பண்ணினாலும் வரவே வராதான். ஆனால் கெட்ட செடியெல்லாம் அது தானாக முளைச்சி வருமா. இதெல்லாம் ஒரு அறிகுறியாம். அதோட நம்மளுக்கு எதிர்மறை ஆற்றல் ஒருத்தங்க மனசுல ஒருத்தங்க வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாவே என்னாகும், அவங்க மனசுல குழப்பம், கவலை அப்படின்னு தேவையில்லாததெல்லாம் வந்து குடியேறிக்கும். அப்ப தேவையான நல்லதெல்லாம் தானே வெளியேறிடும். அப்புறம் என்ன ஆகும், சரியா வேலை வெட்டிக்கு போக முடியாது, காசு பணத்தை சேர்த்த முடியாது, சம்பாதிக்கிற காசும் நிற்காது. அப்ப அந்த வீட்டில் ஸ்ரீதேவியா குடியிருப்பாங்க? இல்லையே. அங்க அவங்களோட அக்காவான மூத்த தேவியான மூதேவி குடியிருந்து வாழ்வாங்களாம். அதோட அங்க பாம்புகளும் குடி போகுமாங்க. இத்தனை அழிவுகளும் தானே நடக்குமா. இதெல்லாம் எதனாலங்க வருது? நீதிமன்றத்துல ஓரம் சொன்னதால. அப்ப நாம அஞ்ச வேண்டியதுக்கு அஞ்சி கெட்டதிலிருந்து ஒதுங்கி எப்படி வாழணும் அப்படின்ற நல்ல வழியை நம்ம ஔவை பாட்டி இந்த பாடல் மூலமா நமக்கு விளக்கியிருக்காங்க. இப்ப அந்த பாடலை பார்த்துடலாங்களா? இருபத்தி மூணாவது பாடல். வேதாளஞ்சேருமே வெள்ளருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்று இருந்து வாழ்வலே சேடன் குடி புகுமே மன்று ஓரம் சொன்னார் மனை. வேதாளஞ்சேருமே வெள்ளருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்றிருந்து வாழ்வலே சேடன் குடி புகுமே மன்றோரஞ்சொன்னார் மனை. இப்ப இதனோட பொருள் பார்த்துடலாங்க. அதாவது இந்த வெள்ளருக்கு பாதாள மூலி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா செடி கொடி வகையை சார்ந்தது. கள்ளி முள்ளு மாதிரி இருக்கிறது அந்த பாதாள மூலி. அது பார்த்திங்கன்னா அப்படியே படர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கும். இதெல்லாம் எதிர்மறையான ஆற்றலை தரக்கூடியதாக இருக்குது. அடுத்து சேடன் அப்படின்னா அது வந்து பாம்பு குறிக்குது. மன்று அப்படின்றது இந்த இடத்துல நீதிமன்றம் அப்படின்றது பொருள். ஓரம் அப்படின்னா நடுநிலை குணத்திலிருந்து தவறிதல், ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளுதல் அப்படின்றது இதனோட பொருள். இப்போ இதனோட தெளிவுரையை பார்த்துடலாங்க. நீதிமன்றத்தின் கண் நடுநிலை தவறிய சொற்களை கூறியவரின் வீட்டிலே வேதாளம் போன்ற பேய்கள் வந்து சேரும். வெள்ளருக்கு செடி தானாக முளைத்து மலரும். பாதாள மூலி எனும் முட்கள் நிறைந்த கள்ளி படரும். மூத்த தேவியான மூதேவி அங்கு சென்று நிலை பெற்று வாழ்வதுடன் பாம்புகளும் குடிபுகும். இவ்வாறு ஓரம் சொன்னவரும் குடும்பமும் வீடும் பாழாகும். எனவே நடுவு நிலையுடன் வாழ்வதே அறமாகும் எனும் நல்வழியினை ஔவை பாட்டி இப்பாடல் மூலம் விளக்கியுள்ளார். அடுத்தடுத்து இதே போன்ற பாடல்களை பார்க்கலாங்க. அதுவரை நன்றி.